ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டே இன் லைஃப் எடுக்கலான்னு பார்க்குறேன். ஸோ காலைல எழுஞ்சி உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லியாச்சு. பாருங்கள், லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். மதியம் லஞ்சுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனையும் அப்படியே வாஷ் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி கிருத்திகை இல்லைங்களா, ஸோ அப்படியே கிச்சனையும் வாஷ் பண்ணி விட்டுட்டேன். தென் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வடைக்கு ஊற வச்சுருக்கிறேன். தென் சாம்பாருக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். பருப்பு வந்து குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அப்படியே லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு, அப்படியே லெமன் ஜூஸ் குடிச்சோன்னா கொஞ்சம் நல்லா எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவேன். தென் வந்து அப்படியே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்து மதியம் லஞ்சை வந்து ஆரம்பிக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளித்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் மதியம் லஞ்சு சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்கு முந்தி பசிக்குது. ஸோ அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு லஞ்சை ஆரம்பிக்கலாம். எஸ், போட்டு வச்சுருக்க டீயை வந்து சூடு பண்ணி குடிக்க போகிறேன். வெயில் எப்படி அடிக்குதுன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் வெயில் அடிக்குது. ஆனால் வெயில் அடிச்சதுன்னா அந்த லைட்டிங்கில் இங்கே உங்களுக்கு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள். லைட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக தெரியுது, கிளார் அடிக்குது. ஓகே, டீ சுட்டுருச்சான்னு பார்க்கலாமா? டீயை சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. அவங்க டீ குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. ஓகேங்களா? தெரியுதான்னு தெரியல. நான் ஓகே. அப்பாடா, காலையில் எஞ்சி ஒரு கப்பு டீ ஃபுல்லாக குடிச்சோன்னு வச்சுங்களேன், அன்னைய டே ஃபுல்லும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து காலையில் எஞ்சோன்னு நல்லா சூடாக ஒரு கப்பில் டீ குடித்தா மட்டும்தான் அந்த டேயே வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் தான் நான் அடுத்த வேலையெல்லாம் பார்ப்பேன். ஸோ நான் காலையிலே ஒரு கப்பு எடுத்துக்கிறேன் பாருங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது? கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக கொஞ்சமாக நட்ஸ் தான் எடுத்துக்க போகிறேன். இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு பாட்டிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸும் டீயும். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க.
கொஞ்சமாக பருப்பு நீக்கி எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். அரிசி நல்லா வந்து களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தென் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். நிறைய வந்து சாம்பார் ரெசிபிலாம் என்னுடைய சேனலில் நான் நிறைய போட்டிருக்கேங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்சடு வெஜிடபிள் போட்டு சாம்பார் வச்சா அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டுது. ஸோ ஏதாவது ஒரே ஒரு காய் மட்டும் போட்டு சாம்பார் வை அப்படின்னுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இன்றைக்கி ஒரே ஒரு காயை போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் தான் இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார். என் ஸ்டைலில் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் என் ஸ்டைலில் நான் வந்து எப்படி சாம்பார் பண்ணுவேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் சாம்பார் பண்ண போகிறேன். இன்றைக்கி தான் அந்த கேமராவை வந்து ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோ போட்டு. ஓகேங்களா, கட் பண்ணியாச்சு. தென் வாஷ் பண்ணிவிட்டு வரணும். சாம்பாருக்கு வேண்டிய வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, உரிக்கிறது பயங்கர கஷ்டமாக இருக்குங்க. குட்டி குட்டி வெங்காயத்தெலாம் அப்படியே முழுசாகவே போட்டுடலாம், நல்லா தான் இருக்கும். குட்டி குட்டி வெங்காயத்தெல்லாம் பொறுக்கி இதில் சாம்பாரில் போட்டுடணும். ஊரில் இருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சின்ன வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஊரில் இருக்க சின்ன வெங்காயம். வெங்காயம் கட் பண்ணியாச்சு சாம்பாருக்கு. தென் தக்காளி. இந்த தக்காளி தான் நான் வந்து அந்த எக்ஸிபிஷனில் வாங்கினேன். பாருங்களேன், இந்த தக்காளி வந்து கட் பண்ணுறதுக்கே மனசு வரலைங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. பட் வேறு வழி இல்லை, அப்படியே வச்சுருந்தா வீணாயிடும், யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படியே சாம்பாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான்லாம் வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க, கட் பண்ணுறதுக்கு சாப்பர்லாம் வச்சு கட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நான் கட் பண்ண மாட்டேங்க. எனக்கு இதான் கம்ஃபர்டபுள். டக் டக் டக்குன்னு கட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? தென் அப்படியே கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி அரிசி தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதுதான். முருங்கைக்காய் வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கணும்.
மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். ஊர்லேருந்து மிளகாய்த்தூள்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். மஞ்சத்தூள். தென் அடுப்பை பற்ற வச்சுடுங்க. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம் நான் வைக்கிற சாம்பார். பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லுவார். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் காய் வேகிற வரைக்கும் கொதிக்கிட்டோம். புளியெல்லாம் காலையிலேயே ஊற வச்சுட்டேங்க. புளி கொஞ்சம் கரைச்சி இந்த பருப்பு வச்சுருந்தோம்ல அதில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இதுலையா பருப்பும் புளியும் மிக்ஸ் பண்ண அந்த கலவையோட உங்களுக்கு தேவையான சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். முருங்கைக்காய் வெந்தோடனே அப்படியே வந்து பருப்பு தண்ணியை ஆட் பண்ணி தாளிக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரட் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு வாணலியை அடுப்பில் போட்டிருக்கேன். கேரட் கட் பண்ணி வச்சுட்டேன், முட்டைக்கோசும் கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணியும் வச்சாச்சு. இதில் வந்து இந்த வடைக்கு ஊற வச்சுருந்தால கடலைப்பருப்பு அது கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொரியலுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் வந்து அரைச்சி ஆட் பண்ணுவேன். அதனால் தேங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகில் இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் நிறைய வீடியோலையும் சொல்லியிருப்பேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ஆனியன் ஆட் பண்ணுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமாக வந்து வெங்காயம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, பொரியல் தானே பண்ண போகிறோம். ஸோ கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் வந்து நான் சாம்பார் தூள் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சில்லி தூள் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு சாம்பார் தூள் போட்டால் ரொம்ப பிடிக்கும். நல்லா பண்ணிக்கிட்டு முட்டைக்கோசையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் தண்ணி வந்து விடாமையே வந்து வேக வைப்பேங்க. ஏன்னா முட்டைக்கோஸ்லேயே நிறையா வாட்டர் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. முருங்கைக்காய் நல்லா வந்து வெந்துருச்சுங்க. ஸோ நம்ம வந்து இந்த பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தனால பருப்பு புளி தண்ணியெலாம் அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. சாம்பாரை இப்போ தாளிச்சிடலாம். நடு நடுவே இதையும் செக் பண்ணிட்டு வந்து என்ன கட்டணும், மிளகாய் போட்டுக்கோங்க. தென் கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை. பாதி வீடியோ எடுத்துருக்கும் போதே பாருங்களேன், இது வந்து அப்படியே உடஞ்சிருச்சிங்க. எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரில. கேமரா கீழே விழுந்துருச்சு. சரி பரவாயில்ல, கையிலே எடுத்துக்கலாம். சாம்பார் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கொதிச்சோன்னே நம்ம இறக்க வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. பொரியலில் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன்ல, ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்குங்க. தண்ணிலாம் நல்லா வந்து வத்தட்டும். இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் பாதி காய்கறி வெந்துருச்சு. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கிளறி வச்சு மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். சால்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பால் வச்சுருக்கேங்க, பால் பாயசம் பண்ணுறதுக்கு. தென் சாதம் வடிக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேங்க. நாங்கள் எப்போதும் சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். ஸோ தண்ணி கொதிச்சோன்னே அரிசி போடணும். நெக்ஸ்ட்டு வடை மாவு தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. ஸோ அதை வடிகட்டி வச்சுருக்கேன்.
அது கூட
சேர்த்து அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா கடலைப்பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம்.
பாருங்க.
அரைச்சதில் மிக்சி பிளேடே வந்து உடஞ்சி போச்சுங்க. இங்கே பாருங்க, My God, என் மூஞ்செல்லாம் அடிச்சிச்சு, என் மூஞ்செல்லாம் அடிச்சிச்சு பாருங்க, எரியுது. ஃபுல்லாக அடித்து தெரிச்சிருச்சு. சரி, வேறு மிக்சியில் போடுவோம், வேறு ஜாரில் போடுவோம். இது பாருங்களேன், இதுவுமே உடஞ்சிருச்சு, அப்படியே உடஞ்சிருச்சுங்க. சி, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரைஸ் போட போகிறேன். அதே இன்க்ரீடியன்ஸ் போட்டு இந்த வேறு ஒரு ஜாரில் அரைச்சாச்சு. அது கூட கடலைப்பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வடைக்கு அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு நான் காட்டுறேன். வந்துடுச்சு, வடிக்க போகிறேன். வடைக்கு அரைச்சாச்சுங்க. கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். புதினா தழை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வடைக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வடையை உருண்டைகளாக உருட்டி வடை போட வேண்டியது தான். பாயாசத்துக்கு முந்திரி பருப்பு தாளிச்சிட்ருக்கேன். ஓகே, ஏலக்காயும் நசுக்கி போட்டாச்சு. தென் வடை சுட வேண்டியது தான். வடையெல்லாம் உருட்டி வச்சுட்டேங்க. இந்த வானலும் வந்து எண்ணெய் காய போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா வடை போட்டுட்டு அப்புறமா அப்பளம் சுட வேண்டியது தான். அப்பளம் சுட்டால் சமையல் ஓவர். வடைலாம் சுட்டுட்ருக்கேங்க. வடை போட்டாச்சு. டைம் பார்த்தீங்களா, 1 மணிக்கெலாம் நான் வந்து சமைச்சு முடிச்சிட்டேன். எங்கள் வீட்லேயும் வந்துட்டாங்க. ஓகே, அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு. சிம்பிளான சமையல் தான். என்ன சமையல் அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க. பருப்பு நெய் இதில் வந்து இன்னும் தாளிக்கலை, தாளிக்காமல் அப்படியே வச்சுட்டேன். ஆல்ரெடி நெய் உப்பு எல்லாமே கலந்துருக்கேன். ஒயிட் ரைஸ், தென் முருங்கைக்காய் சாம்பார், தென் முட்டைக்கோஸ் கேரட் போட்டு பொரியல், சேமியா பாயாசம், வடையும் அப்பளமும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து லஞ்சு வந்து ரெடி பண்ணிட்டேன். சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிட்லாம். பருப்பு நெய், இது வந்து முருங்கைக்காய் சாம்பார். ஓகேங்களா? எடுத்துகிட்டு போயிட்டு படைக்க வேண்டியது.
சாமி கும்பிட்டாச்சுங்க. ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். என் வீட்டுக்காரர் சாப்பிட்ட பிறகு தான் நான் சாப்பிடுவேன். நான் எப்போதும் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அவர் சாப்பிட்டோன்னு. ஆனால் அவர் சொல்கிறாரு, உருட்டு உருட்டு உன் உருட்டு. உண்மைதான். எனக்கு ஃபஸ்ட்டே நான் எடுத்து சாப்பிட்ருவேங்க. என் வீட்டுக்காரெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் சாப்பிட்டுட்டு ஏதாவது மிச்சம் மீதி எடுத்து வச்சுருந்தேன்னா அவர் சாப்பிடுவார். பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரங்களை கழுவுறது தாங்க. பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குன்னு. ஓகே, கழுவிட்டு அப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பாத்திரம். ஐயோ எப்பா, பார்த்தாவே மனசு பதறுது. பாத்திரத்தெல்லாம் ஃபுல்லாக கழுவி கவுத்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் என்ன தெரியுமா? இப்போ பாருங்கள் 10:30. நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, என் பொண்ணு ஊர்லேருந்து வந்துட்டா. ஸோ airport டுக்கு போகிறோம் அவளை பிக்கப் பண்ணுறதுக்கு. 10:30 மணிக்கு லேண்ட் ஆனிச்சிங்க ஃப்ளைட்டு. இப்போ தான் என் பொண்ணு வெளியில் வரா. 11:40 ஆயிடுச்சு. ஓ my God. ஏர்போர்ட்லேருந்து இறங்கணுன்னா அவங்க வந்தாச்சு, இறங்கி வெளியில் வந்தாச்சுன்னு சொன்னோன்னே போய் அவங்கள பிக்கப் பண்ணிப்பாங்க. பாருங்க, சைட்லலாம் கார் வந்து அப்படியே பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா பார்க்கிங்கில் போட்டோன்னு வச்சுங்களேன், அங்கே பைசா பே பண்ணணும். That's why. அதனால தான் நாங்களும் போயிட்டு பெட்ரோல் பங்க்கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெளியில் எமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோன்னே நம்ம போய் அவங்கள பிக்கப் பண்ணிக்கலாம், எக்ஸ்பிரஸ் பிக்கப் ட்ராப்பிங்கில். ஏன்னா இங்கே வந்து பார்க்கிங்கில் வந்து போனோம்னு வச்சிங்களேன், ஒரு 30 மினிட்ஸ்னால் ஓகே வெயிட் பண்ணால் எவ்வளோப்பா? 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் எவ்வளவு?
500 பைசா.
500 பைசா. அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸு,
1 ரியாலு.
அதுக்கப்புறம்
அப்புறம் எவ்ரி 30 மினிட்ஸுக்கு 1 ரியாலு.
ஆமாம், எவரி 30 மினிட்ஸுக்கும் 1 ரியால் 1 ரியால் வந்து பே பண்ணணும். That's why நம்ம வந்து பசங்க லேண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே கிளம்பி வந்து இங்கே வந்து வெயிட் பண்ணுவோம். அவங்க வந்து இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அப்படியே நாங்கள் வந்து அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் ப்ரொசீஜர். பசங்களை பிக்கப் பண்ணுற ப்ரொசீஜர் இதுதான். airport வந்தாச்சு. பாப்பா வெளியில் வந்துட்டான்னு நினைக்கிறேன், ஃபோன் பண்ணுறா. இங்கே பாருங்கள், இது என்ன செய்யும்?
டிக்கெட் கொடுக்கும்.
ஆமாம்
டிக்கெட்டு தரும். 10 நிமிஷம் கணக்கு.
ஆமாம், 10 நிமிஷம்தான் கணக்கு.
10 நிமிஷத்தில் எக்ஸிட் ஆகிடணும்.
இதை போட்டிருக்காங்க பாருங்கள், drop off pickup off.
ம்.
Just ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ட்ராப் பண்ணணும், பிக்கப் பண்ணிக்குள்ளே நம்ம வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணணும்.
ஃப்ரீ. 10 மினிட்ஸுக்கு.
அதுக்கு தான் டிக்கெட். பாருங்க, நம்ம காரோட நம்பரை வந்து ஃபோட்டோ எடுத்து எப்போ நம்ம வந்து என்ட்ரு ஆனோம் அப்படிங்கிற டைம் வந்து நோட் பண்ணியிருக்கு. ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் வரைக்கும் தான் வெயிட் பண்ணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பேசஞ்சரை வந்து பிக்கப் பண்ணிக்கணும். எங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நிறைய கார் நிற்கிதா? சரி, நம்மளால் ஃப்ரண்ட்டில் போக முடியாது. ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடும். That's why அங்கேருந்து பார்த்துட்டு அழைச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி தான் எல்லோரும் ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. காரை நிப்பாட்டுவாங்க.
Dad, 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 dad.
இது வந்து ஃபாஸ்ட்டு பிக்கப். ஃபாஸ்ட்டாக வந்து கிடுகிடுன்னு பேக்கிங் எடுத்து வச்சுட்டு ஆளுங்களை அழைச்சிட்டு போயிடணும்.
அப்பா இது
10 மினிட்ஸ் தான் டைமு. பா சீக்கிரமாக போப்பா, நாங்கள் வேறு போகணும். 5-10 மினிட்ஸுக்கு மேலே ஆகிட போகுது.
வாழ போயிடுவான்.
அங்கே உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு டிக்கெட் கொடுத்தாங்களே, அந்த டிக்கெட்டை வந்து இந்த கவுண்டரில் கொடுத்துடணும். அது பாருங்களேன், கேமராவில் ஷூட் பண்ணுது நம்ம காரோட நம்பரை. ஓகே பாப்பு, welcome Muscat.
Thank you.
வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு 12 மணி ஆயிடுச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்க்குறீங்களா? 12:20 ஆயிடுச்சு பாருங்க. ஓகேங்களா? பாப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு 12 ஆயிடுச்சு. இந்தியா டைம் வந்து 10 மணிக்கு கிளம்பி இங்கே வர Journey வந்துட்டா.
For 12 hours journey.
ஸோ என்னுடைய DIML VLOG வந்து இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye friends, thanks for வாட்சிங்.
Bye friends. Thanks for watching.